ராமராமா. சுப்பிரபாதம் அனைவருக்கும். இன்றைய திதிவார நட்சத்திரங்களை நாம் பார்க்க போகிறோம். முன்பு நாம் கூறியதை எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும். அன்னியன்னைக்கு திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் இதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கிறதுனால நம்மளுக்கு பெரிய புண்ணியம் கிடைக்கிறது அப்படிங்கிறத மனசுல வச்சுண்டு ஒவ்வொரு நாளும் இந்த திதிவார நட்சத்திரத்தை நாம் சிரவணம் பண்ணணும், யோகம் கரணங்களை. இன்றைய தினம் 2ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம், விஸ்வாவசு சம்பத்சரம், விஸ்வாவசு வருடம், ஆடி மாதம் 17ஆம் தேதி, கிழமை சனிக்கிழமை, ஸ்திரவாசரஹா அப்படின்னு பெயர். சனியின் ஆதிபத்தியத்துக்கு உட்பட்டதான நாள். வளர்பிறை சுக்லபக்ஷம், காலை 7:44 வரை அஷ்டமி திதி, பிறகு நவமி திதி. இன்றைக்கு விசாகா நட்சத்திரம், சுபயோகம், பவகரணம். சனிக்கிழமை இன்றைய தினம் ராகு காலம் பகல் 9 மணி முதல் 10:30 மணி வரை, யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை.